அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இப்பொழுது பேட்டி காண இருக்கக்கூடிய நபர் எனது அருமை தம்பி அப்பு என்கிற நிஜந்தன். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய கட்சியில இணைவதற்கு முன்பாக பல நற்பணி மன்றம் மூலமாக, விஜய் அவர்கள் நற்பணி மன்றம் மூலமாக செய்யூர் மக்கள் மட்டுமல்ல, செய்யூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அறியப்படக்கூடிய ஒரு அன்பு தம்பியாக தான் பார்த்துட்டு இருக்கோம். தம்பி, இப்போ
நன்றி நன்றி.
விஜய் அவர்கள் நேற்று சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காங்க. 7 மணி நேரம்.
ஆமாம்
நிறைய டிவியில் சொல்றாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தின் அடிப்படையிலலாம் சொல்றாங்க. அது எதுவும் நிஜம் கிடையாது. ஏன்னா சிபிஐக்கும் விஜய்க்கும் தெரிஞ்ச விஷயம். விஜய் காரை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே என்னென்னவோ வதந்திகள்லாம் பரப்புறாங்க. அந்த வதந்தியில நான் ஒன்றா பார்க்குறேன், கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம் வைத்ததா சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில விஜய் அவர்கள் பாஜக கூட்டணி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அண்ணா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்த வதந்தியை பரப்பக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தான்.
ஓ, பிஜேபிக்கு போறாங்கன்றதே திமுக தான் பரப்புறாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம். ஏன் அப்படின்னா, திமுக பாஜகவோட எதிரின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுன்னு வராங்க.
ஓகே,
ஆனால் மறைமுகமாக அவங்க தான் பிஜேபி கூட தொடர்பில் இருக்கிறாங்க.
பிஜேபி வந்து பிஜேபியோட பி டீம் தான் தாவேக்கான்ற ஒரு சூழல் இருக்கு. நீங்க சொல்றதை பார்த்தா டிஎம்கே தான் பி டீம் சொல்றீங்க.
இதை நீங்கள் கொஞ்ச காலமாக தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து யார் இதை பரப்பாங்கன்னு நீங்கள் நல்லா பார்க்கணும். யார் பரப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவும் அதை சுற்றி உள்ள கூட்டணி கட்சிகளும் தான் அதை பரப்புது. மற்றபடி விஜய் வந்து ஒரு காலமும், நான் சொல்கிறேன், என் நினைவு தெரிஞ்ச நாள் முதல் நான் வந்து ஒரு தளபதி ரசிகன்.
கண்டிப்பா கண்டிப்பா நானே பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ தளபதி தொண்டன். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றா நிதர்சனமான உண்மை இது. தளபதி தலைவர் விஜய் அவர்கள் ஒரு காலமும், எப்படி ஒரு காலமும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டார்.
நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் ஒருபோதும் பாஜகவால் கால் ஊன்ற முடியாது, நெவர் நெவர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் முழங்கியது போல சொல்றீங்களே. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்பிடென்ட் இருக்கா பிஜேபிக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு? நேற்று மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்ததா சொல்றாங்களே, டெல்லிக்கு சிபிஐ வளையத்திற்குள்ள அவர் கொண்டு வந்ததே இதனால் தான் சொல்றாங்களே.
கண்டிப்பா இருக்கு, நிச்சயமா இருக்கு. கிடையாது, நிச்சயமா இருக்கு. அவரை வந்து கண்டிப்பா நான் அதை மறுக்கிறேன்.
மறுக்கிறீங்க நீங்க.
அவரை 7 மணி நேரம் 8 மணி நேரம் விசாரணை இல்லை, 70 மணி நேரம் தலைவர் தளபதி நீங்க விசாரணை பண்ணாலும், அவருக்கு என்ன நெருக்கடி கொடுத்தாலும் ஒரு காலமும் அவர் பிஜேபியுடன் கூட்டணியோ தொடர்போ வைத்துக் கொள்ள மாட்டார்.
இது தமிழக மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிரானவர்கள்ன்றத தளபதியும் புரிஞ்சிருக்காருன்னு நீங்க நம்புறீங்க.
இது உண்மை. கண்டிப்பா கண்டிப்பா புரிஞ்சிருக்காரு. அது புரிஞ்சுதானே அவரு தெளிவா அவரோட முதல் மாநாட்டிலே என்னோட கொள்கை எதிரி பாஜக எதுக்கு விமர்சிக்கணும்?
இல்ல இல்ல, அதை நாங்க ஏத்துக்கிறோம், அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். காமராஜரையும் தூக்கி பிடிச்சி பேசுறாங்க. காமராஜர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
காமராஜர் நம்மளோட கல்வி தந்தை இல்லைங்களா?
தமிழகத்துல கல்வியில நம்ம இன்னைக்கு சிறப்பா இருக்கணும், அதற்கு காரணம் கர்ம வீரர் தான் சொல்றீங்களா?
இது வந்து தப்பு. இது வந்து கர்ம கண்டிப்பா இது தப்பு. இது வந்து உண்மை. நீங்க சொல்றது கல்வியில முதலிடம் இருக்கிறது உண்மை. இதை வந்து இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா, திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் கல்வி முதலிடத்துல வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்புறாங்க. ஆனால்
இல்ல, நம்ம அது திராவிட கட்சிகள் ஆட்சியில இருக்காங்க, அதனால வந்தது. நம்ம மற்ற பிஜேபி ஆட்சி இங்க வந்திருந்ததா நம்ம பேக் போயிட்டு இருப்போம். அது நிதர்சனமான உண்மைதான். அது நான் அதுல ஒரு சின்ன முரண்பட்ட கருத்து இருக்கு. ஆனா அதற்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளமிட்டவர் கர்ம வீரர்ன்றதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
ஆமா ஆமா, அது கண்டிப்பா தமிழ்நாட்டுல பிறந்த நம்ம எல்லாருமே அதை ஏத்துதான் ஆகணும்.
அந்த அடித்தளம் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பதனால தான் இன்றளவும் கல்வியில நம்ம நிலைத்து நிற்க முடியுதுன்றதை நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா உண்மை. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம்னு பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் கல்விக்கு.
சரி, சந்தோஷம். அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்போ கரூரை பொறுத்த வரைக்கும் கரூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அது ஒரு துயர சம்பவம். மனசுல ஒரு வலியை, மிகப்பெரிய வலியை எனக்கெல்லாம் உண்டு பண்ணிச்சு. அதனால நான் முதல் நாள் காணொலி கூட என்னால் போட முடியல. அது ஒரு துயர சம்பவம். அந்த சம்பவத்துல விஜய் அவர்கள் எதற்கு உடனடியாக விமான நிலையம் சென்று வெளியேறினார்? இது ஒரு பேசும் பொருள் ஆச்சு அப்போ. அதனால நான் கேட்கிறேன்.
நீங்க வந்து ஒரு ஊடகவியலாளர், ஒரு அரசியல் சார்ந்து இல்லாம தனிப்பட்ட முறையில் நீங்க ஒரு ஊடகவியலாளர். நான் உங்களுக்கு இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது கரெக்டா தப்பா நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, சொல்லுங்க.
இப்போ ஒரு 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 கட்சியோட தலைவர், ஒரு பெருந்தலைவர், அவர் சாதாரணமான தலைவர் இல்லை, அவர் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான அந்த ரசிகர்கள் வந்து அவரை பார்க்கறதுக்கு வராங்க.
ஏற்றுக்கொள்கிறேன், மறுக்கலை, ஏற்றுக்கொள்கிறேன்.
அதுக்கு முழுமையான ஏற்பாடு யார் தர வேண்டும்? இந்த அரசாங்கம் தர வேண்டும்.
மாநில அரசு தரணும் தரணும் தரணும்.
கண்டிப்பா தரணும். அவங்க அதை தவறிட்டாங்க. இன்னொன்னு, அந்த
இல்ல, நீங்க கேட்ட இடத்துல தானே அவங்க உங்க ஒதுக்கி இருக்காங்க.
இல்ல அவர் கேட்ட இடத்துல ஒதுக்கியிருக்காங்க, ரைட்டு. இதுக்கு முன்னாடி இன்னும் 2 இடம் கேட்டாங்கல்ல, ரவுண்டானா கேட்டாங்கல்ல, அங்க ஏன் கொடுக்கல?
இல்ல மூணு இடம் சாய்ஸ்ல நீங்க தானே வைக்கிறீங்க.
இல்ல இல்ல 3 இடம் சாய்ஸ்ல வைக்கல. அது அவங்க ஃபர்ஸ்ட் கேட்டது ரவுண்டானா, கரூர் ரவுண்டானா கிட்ட தான் கேட்டது.
ம், சரி.
அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க வந்து இந்த இடம்
ரவுண்டானா நான் பார்த்துருக்கேன். அது கொஞ்சம் பெரிய இடம், நிறைய மக்கள் கூடலாம், பல ஆயிரம் மக்கள் கூடலாம்.
அதை கொடுத்துருக்கலாமே, அதை கொடுத்துருக்கலாமே. அதே மாதிரி டைம்ல சில தவறுலாம் சொல்றாங்க, அவர் ஏன் தாமதமா வந்தாருன்னு. அந்த டைம்லயே கொடுத்து
இல்ல, அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். 3 to 10 permission வாங்கின டைம் I know எனக்கு தெரியுது.
10 தான் permission time.
அதுல நான் மாறுபட்ட கருத்து இல்லை. 3ல இருந்து 10 வரைக்கும் தான் டைம் வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்துக்குள்ள அவர் எப்ப வேணா வரலாம்.
ஆமா,
அது வந்து சரியில்லை. அது என்னால மறுக்க முடியாது, நான் ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி தம்பி. அடுத்ததா தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அணில் கூட்டம் சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி அணுகுறீங்க? இல்ல உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் பேசும்போது கூட இதற்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டியது கட்டாயமா இருக்குல்ல? என்னை பார்த்து ஒருத்தர் தற்குறின்னு சொல்லும் போது நான் தற்குறி இல்லடான்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுப்போம் இல்லையா? அது நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல எந்த கட்சியில அரசியல் தெரியாதவங்க, அரசியல் புரியுதவங்க இல்லாம இருக்கிறாங்க?
இருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை.
100 பேர்ல 100 பேருமே வந்து எல்லாம் அரசியல் அறிவோட இருக்காங்களா?
நாம இந்த காணொலி போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, போடும்போது இதை முழுசா கேட்காம பார்த்த உடனே வந்து மொதல் ரெண்டாவது செகண்ட்லயே ஆஹா இதுல என்னடா இவன் இப்படி பேசியிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட போட வர்றான்.
இல்ல.
போட வரவங்களா இருக்காங்க, நான் மறுக்கல. அவன் பேரும் தற்குறி தான்.
இதான் உண்மை, இதான் உண்மை.
அது யாரா இருந்தாலும் தற்குறி தான்.
அதான், அதாவது எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க. இப்போ வந்து விஜய் வந்து அப்போதுல இருந்து, தலைவர் விஜய் வந்து அப்போதுல இருந்தே வந்து சினிமால நடிச்சார். சினிமால இருந்து பயணிச்சு 2008க்கு அப்புறம் 2009ல இருந்து மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சு அதுல இருந்து இப்போ வரைக்கும்
ஆமா ஆமா ஆமா. இல்ல, எனக்கு வந்து அப்பு தெரிஞ்சதே வந்து மக்கள் மன்றம் மக்கள் இயக்கம்ன்றது மூலமா தான் எனக்கு தெரியும். ரைட்டு. ம்.
அதுல இருந்து அவர் மக்கள் பணி செஞ்சுட்டு வர்றாரு. அவர் பின்னாடி ஏகப்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. இன்னிய வரைக்கும் நம்ம அவரை டிவிலேயே பார்த்துருந்துட்டு ஒரு தலைவர் நம்ம கண் முன்னாடி வர சொல்ல அவனுக்கு ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும், மறுக்கல.
அந்த ஆர்ப்பரிப்பு அந்த அந்த சந்தோஷம் வந்து அவனுக்கு என்ன பண்றது புரியாத ஓடுவான். சில பேர் தள்ளி விடுவான். அவனோட சந்தோஷம் அது, என் தலைவனை முத முறையா நான் நேர்ல பாக்குறேன் அப்படின்ற ஒரு ஆர்ப்பரிப்பு தான். அதுக்கு பேர் வந்து தற்கூரி, அந்த அணில் கூட்டம், அது இதெல்லாம் வந்து ஒரு பேச்சல். இதெல்லாம் வந்து யார் பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அரசியலே தெரியாத ஆளுங்க தான் பேசுவாங்க. எல்லா கூட்டத்திலயும் இருக்கும். இன்னைக்கு எடுத்தீங்கன்னா திமுக மாநாட்டுல மாநாடு முடிஞ்சு எல்லாம் அந்த வாழைக்குலை அறுத்துட்டு போறதுல இருந்து தேங்காய் அறுத்துட்டு போறது எல்லா தொண்டர்கள் தான் செய்யறாங்க. அப்ப அவங்க யாரு? இன்னைக்கு விசி
இல்ல, தவறு செய்பவர்கள் ஒரு சில எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, நம்ம அதை மறுக்கல, அதை ஏற்றுக்கொள்வோம்.
இல்ல உண்மைதான், விசிகா மாநாட்டுல கட் அவுட் மேல ஏறி கட் அவுட்ல இருந்து இது பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க, அது பண்றாங்க, எல்லா
இல்ல, விசிகா மாநாட்டுல அதெல்லாம் அதிகமா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அது திருமாவளவன் அவர்களுடைய வளர்ப்பு சிறப்பா இருக்குன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
எல்லா
எல்லா கட்சிகள்லயும் இருக்காங்க, பட் விசிகால கம்மியா கூட இருக்க சான்ஸ் இருக்கு. நம்ம என்ன சொல்ல, அடுத்ததா ஒரே ஒரு சின்ன கேள்வி தம்பி.
சொல்லுங்க.
இப்ப ஜனநாயகன் படத்தை முடக்கியே தீர்வுன்னு சொல்லிட்டு முடக்கி வச்சிருக்காங்க. பராசக்தி படத்தை வந்து பிடிச்சி வச்சு பெருசா ஒரு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதுல மொழிப்போர் தியாகிகள்ன்ற மாதிரிலாம் பெருசா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு இது ஜனநாயகன் முடக்கத்திற்கான காரணம் என்ன, பராசக்தியை இந்த நேரத்துல வெளியிடுறதுக்கான மர்மம் என்ன, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது ஜனநாயகன் படம் வந்து தலைவரோட கடைசி படம். இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எமோஷன்.
கண்டிப்பா கண்டிப்பா,
இதோட நம்ம தலைவரை நம்ம திரையில பார்க்க போறது இல்லை. இத்தனை வருஷமா பார்த்துட்டு நம்ம கொண்டாட முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
உண்மை உண்மை.
எல்லாமே உங்களுக்கே தெரியும், நம்மளும் எவ்வளோ ரெடி பண்ணுவீங்க, எல்லாமே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆனாலும் இது நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து 100% அரசியல் இருக்கு. அரசியல் நோக்கம் இல்லாம இந்த படம் தள்ளி போகலை. என்னோட கருத்து சொல்றேன் நான். என்னோட கருத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா ஜனநாயகன் படம் வந்து ஒரு தலைவர், நடிகர், லாஸ்ட் படம் கட்ட சம்பளம் வாங்குறவர், லாஸ்ட் படம் முடிச்சுட்டு வர்றாரு.
200 கோடி சம்பளம் வாங்குறாரு, பணம் பெரிய பொருளா இருக்கு.
சரி ஓகே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆளுங்கட்சி அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் Parasakthi, Red Giant movie, Red Giant movie இப்போ இன்பன் உதயநிதி அவங்க.
ரெட் ஜெயண்ட் மூவி தான் அந்த படத்துடைய தயாரிப்பாளர். இன்பா, ப்ரொடியூஸ்டு பை இன்பா.
ஆமாம் ஆமாம் இன்ப ஆமாம் ஆமாம்.
தமிழ் படம், மொழிப்போர் தியாகிகள் குறித்த படம், ப்ரொடியூஸ்டு பை இன்பா.
இல்லை இல்லை, அங்கதான் வரேன் நான். இந்த மொழி போர் தியாகிகள்னு சொல்றீங்கல்ல, இப்போ நான் அங்கே தான் வரேன். இப்போ என்னன்னா, இது வந்து ஒரு மொழி போர் தியாகி, அப்போ நடந்த கதை, பராசக்தி கலைஞர் அவர்களோட கதை. இதை வந்து ஒரு டைரக்டர் ஒருத்தவங்க மேக் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ என்னன்னா, மொழிப்போர் தியாகிகள் அப்படின்ற ஒரு படத்தை காமிக்கணும். விஷயம் என்னன்னா, மொழிப்போர் தியாகிகள் போராடின சஞ்சு ரெட்டி,
ஆமா ஆமா, அவர் ஒரு மிகப்பெரும் தலை.
சஞ்சு ரெட்டின்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் வந்து அப்பவே மொழிப்போருக்கோசம் போராடியவர்,
ஆமா, ஜனாதிபதி வேட்பாளராக கூட நின்னாரு.
அவர் போராடியவர். ஆனா அந்த போராடியவர் இப்ப நீங்க இந்த படத்துல ஆதரிக்கிறீங்க.
அவரே வந்து வேட்பாளராக வந்து உங்க கூட இது பண்ண சொல்ல நீங்க அவரை வெறுக்கிறீங்க,
ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கும் போது எதிர்ப்பு.
நீங்க வந்து ஆதரிக்கல, அவரை எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? இந்த படத்தோட இதுல அண்ணாக்கு பக்கத்துல கலைஞர் அவர்கள் பக்கத்துலயே உட்காந்துக்கிற மாதிரி இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. நீங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓ, அண்ணா பதவி இருக்கும் பொழுதா?
ஆமா, நீங்க பராசக்தி படத்துல பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்ல, நான் பார்த்தேன் பராசக்தி படம் பார்த்தா அதுல கலைஞர் அருகில் இருக்க மாதிரி தான் காட்டியிருக்காங்க.
அதுல வந்து
கருப்பு கண்ணாடி அணிந்து இருக்கக்கூடிய அவர் கலைஞர் அவர் காட்டியிருக்காங்க.
அப்படிதான் காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா கலைஞர் அங்க இல்லவே இல்லை. கலைஞர் கொடுத்த இடம் 19வது இடம்.
இல்ல, அருகில் எம்ஜிஆர் இருந்தாங்க, நெடுஞ்செழியன் இருந்தாங்க.
அவங்களாம் இருந்தாங்க, அவங்க யாரையுமே காமிக்கல. 19வது இடத்துல இருந்தவரை தூக்கி எதுக்கு அண்ணா பக்கத்துல போட்டு?
எப்படி 19வது இடம் அமைச்சரவையில சொல்றீங்களா?
ஆமா, அமைச்சரவை தான்.
ஓ ஓ ஓ
அதுல இருந்து எடுத்துட்டு வந்து இங்க நம்ம போடுறதுக்கு இதோட நோக்கம் என்ன? நீங்க இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு காரணம் இன்னும் 3 மாசத்துல எலெக்ஷன் வருது.
அது நோக்கம் என்னன்னு எங்களை கேள்வி கேட்க நீங்களே சொல்லிருங்க.
இல்ல இல்ல, அதான் 3 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது.
நாங்க கேள்வி நான் தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
அந்த டைம்ல வந்து நம்ம இது ஒரு படமா மொழிப்போர் இப்போ ஹிந்தி தமிழ் அப்படின்னு காமிக்கிறத விட இது ஒரு டிஎம்கே திமுகவா இதை நம்ம காமிக்கணும்.
ஓ,
திமுக தான் மொழிப்போரை வந்து பலவீனமா எதிர்க்குது, பலவீனமா இல்லாம பலமா எதிர்க்குது அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள், ஆமா, நம்ம வந்து அதை வந்து நம்ம காமிக்கணும்.
இந்தியா எதிர்க்குதுன்ற மாதிரி காட்டணும்.
அதுக்கு தடையா ஜனநாயகன் இருக்கக்கூடாது.
ஓ ஓ
ஜனநாயகன் ஒரு படம் சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்னைக்கு பராசக்தி ஒரு தேட்டர் கூட ஓடி இருக்காது.
ஏன் ஒரு தேட்டர்ல கூட ஓடாதுன்னா நீங்க போயிட்டு நிறுத்திடுவீங்களா?
ஆஹா, தலைவர் படம் லாஸ்ட் படம் எப்படி அந்த படத்துக்கு இப்ப இப்பயே எடுத்துக்கல.
ஆ ஆ. இல்ல, நீங்க பராசக்தி படம் ஓடாத அளவுக்கு வன்முறை செய்வீங்களா?
வன்முறை எங்க தலைவர் என்னைக்குமே யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல.
ஓ ஓ, அதாவது வந்து மக்களோட விருப்பம் வந்து ஜனநாயகனா இருந்திருக்கும், பராசக்தியை வெறுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
நாங்க எந்த விஷயத்துல வன்முறை பண்ணிருக்கோம்? ஆமா, கண்டிப்பா வெறுத்திருப்பாங்க.
நான் கூட படம் பார்க்க போயிருக்கும் போது என்னடா படம்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்த்தேன். வேற வழியே இல்லாம இந்த படத்துக்கு வரோம், டைம் பாஸ் பண்ணணும், 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுன்றதுக்காக வரோன்ற மாதிரி வரக்கூடிய நபர்கள்லாம் இருந்தாங்க.
இதுலயே நிறைய வந்து திமுகவை தூக்கி பிடிக்கிற மாதிரி சில காட்சிகள்லாம் தான் அந்த படத்துல இருக்குது. இது வந்து படத்துல காமிக்க தேவையில்ல, சொந்த அவங்க ஆட்சியில அதை காமிச்சாங்கன்னா மக்கள் கண்டிப்பா அவங்கள்ட்ட உட்காருவாங்க.
ஓகே, செயல்பாடுகளின் மூலமாக தங்கள் சிறப்பு சிறந்தவர்கள் காட்டியிருக்கலாம்.
செயல்பாடை காமிக்கணும். இப்பவும் 3000 ரூபாய் கேஷ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதை தான் நானும் சொல்ல வந்தேன். 3000 ரூபாய் கொடுத்து மக்களோட மனசுல இடம் பிடிச்சி தானே இருக்காங்க.
கண்டிப்பா 3000 ரூபான்றது 2 மாசம் உங்களுக்கு தெரியுமா தெரியல எனக்கு. 2 மாசம் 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 அந்த புதுமை பெண் திட்டமோ ஏதோ ஒரு திட்டத்துல 1000 ரூபாய் வருதா மாசம் மாசம் குடும்ப தலைவிக்கு.
ஆமா, வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் மாசம் மாசம் வருது. நாங்க வாங்குறது இல்ல, நாங்க வாங்குறது இல்ல. நான் இலவசத்தை விரும்பாத ஒரு ஆளு, வாங்கிட்டு இருக்காங்க.
அது 2 மாசம் வரல சில பேருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களுக்கு தெரியும், எங்க வீட்லயும் வரல, நம்ம வீட்லயும் வரல, நம்ம அக்கா அம்மாவுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வரல, 2 மாசமா வரல.
ஓ ஓ
என்னன்னு பார்த்தா அந்த 2 மாசத்தோட 1000 ரூபாய், பொங்கல் பரிசு 1000 ரூபாய், இதை சேர்த்து தான் இவங்க வந்து இந்த 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்றீங்க இது மாதிரி? எனக்கு இப்பதானே இது தெரிய வருது. ஏன்னா நாங்க வாங்குறது இல்ல, அதனால எனக்கு தெரியல.
உண்மை இது, கண்டிப்பா உண்மை. நான் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஓ, ஸ்டேட்மெண்ட் தரீங்க, வச்சிருக்கீங்க, ஆதாரம் இருக்கு.
பேங்க் கண்டிப்பா பேங்க் ஸ்டேட்மெண்ட் நான் கொடுக்குறேன்.
ஆதாரமற்ற பேச்சை வந்து இங்க பேசக்கூடாது. ஏன்னா மீடியால நம்ம ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது.
பேங்க் ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா நான் கொடுக்குறேன். நம்ம வீட்டில் இந்த மாசத்துக்கான, அதாவது இந்த டிசம்பர் மாசத்துக்கான காசு வரல. நான் உங்கள்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன்.
டிசம்பர் வரல, நவம்பரும் வரல,
டிசம்பர் வரல, நவம்பர், அதான் 2 மாசம் வரல. ஜனவரியில அதை வந்து அவங்க பொங்கல் தொகைன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, 3000 ரூபாய் கொடுக்குறாங்க.
3000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எனக்கு புதிதாக இருக்கிறது. எனிவே
இல்லை, இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து இதை நல்லா யோசிச்சுக்கணும்.
மக்கள்லாம் புரிதல் இல்லாம இல்லை, மக்கள்லாம் தெளிவா இருக்காங்க. யார் நம்ம ஏமாற்றுகிறார்கள், யார் நம்மை வாழ வைக்கிறார்கள்ன்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியுது.
என்கிட்ட அந்த தொகுப்பே இருக்கு. இவங்க 2021ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பொங்கல் பரிசு கொடுத்தாங்க, இன்னைக்கு 2025 வரைக்கும் அந்த 5 தொகுப்பு என்கிட்ட இருக்கு. அந்த லிஸ்ட் இருக்கு. அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பொருள்.
ஒரு முழு அரசியல்வாதியா மாறிக்கிட்டே வர்றீங்க.
கண்டிப்பா இதுக்கப்புறம் தலைவர் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நம்மளும் அதை ஒன்று ரெண்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நம்மளும் என்னோட சார்ந்த என்னோட பின்னாடி இருக்கிற தோழர்கள் எல்லாரும் இதை கத்துக்கணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல.
நிச்சயமா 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 தம்பி, கண்டிப்பா உங்கள் அரசியல் வாழ்க்கை மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா,
நல்ல அரசியல் பயணம், நேர்மையான ஒரு அரசியல் பயணம், கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய வழியில் ஒரு அரசியல் பயணம் தொடர்வதற்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்தை செலவிட்டு எனக்கு இந்த ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு பேட்டி அளித்ததற்கு மிக்க நன்றி. நன்றி.
நன்றி.
நமது உறவு தொடரும். உங்களுடைய இந்த அரசியல் பயணம் வெற்றியுடன் தொடரட்டும்.